வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஏர்டெல் பிளாக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரும் அப்புறம் வந்து சில அண்ணன்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நமக்கு வாட்ஸ்அப் மூலியம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் பிளாக்கை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். நம்ம வந்து பிளாக் வந்து பண்ணுறது இல்லை, நம்ம வந்து DTH மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். பிளாக் வந்து டைரக்ட் கம்பெனி மாரி. நீங்கள் பிளாக் கனெக்ஷன் என்ன வேணும்னா நீங்கள் நேராக கம்பெனி தான் கால் பண்ணி பண்ணிக்கணும். இது வந்து என்னென்ன பிளான் வருது, என்னென்ன ஸ்கீம் வருது அப்படின்னு மட்டும் தான் சொல்ல போகிறேன். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்ல சேர்ந்துக்குங்க. குரூப்ல சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேள்வி நண்பர்களே நான் சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாதாரணமா நம்ம பயன்படுத்துற டிடிஹெச்சுக்கும் ஏர்டெல் பிளாக்ல இருக்க டிடிஹெச்சுக்கும் என்ன வித்தியாசம்னு வந்து பாத்தீங்கன்னா, சாதாரணமா நீங்க பயன்படுத்துற DTH வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு dish antenna, set top box மட்டும் கொடுத்துருவாங்க. நீங்க மாசமோ அல்லது ஆறு மாசத்துக்கு ஒரு டைமோ அல்லது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமோ நீங்க ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஏர்டெல் பிளாக்குங்கிறது அது வேற ஒரு ஸ்கீமு. உங்களுக்கு இதுல சிம்மு, அப்புறம் DTH, அப்புறம் இன்டர்நெட், இது மூணுமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு பில்லா வந்துடும். நீங்க உங்களுக்கு சிம்மும் DTH மட்டும் இருந்தா போதும்னா அது ஒரு பில்லா நீங்க பே பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டிடிஹெச்சும் வேணும், இல்லை எனக்கு இன்டர்நெட் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு பண்ணா தனியா பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இது மூணுமே சேர்த்து அல்லது இரண்டு சேர்த்து நீங்க பில் பே பண்றதா வந்து பிளாக்கு. இது உங்களுக்கு மாசம் மாசம் நீங்க பில் பே பண்ற மாதிரி வரும். இதுல மற்ற இதுக்கும் இதுக்கு என்னன்னா சர்வீஸ் வந்து நீங்க கஸ்டமர் கேர் கால் பண்ணீங்கன்னா நீங்க கால் பண்ண ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து கால் அட்டன் பண்ணிருவாங்க. அது ஒரு சிறப்பு வந்து பிளாக்ல இருக்கு. உங்களுக்கு சர்வீஸு இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். ஆனா உங்களுக்கு மாசம் மாசம் பில் பே பண்றப்போ அந்த பில்லுல வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி வந்துடும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு படம் வரல, ஒரு கம்ப்ளைண்டா இருக்கு, வந்து சரி பண்றாங்கன்னா உங்ககிட்ட எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க. நீங்க அந்த மாச கடைசியில பில்லு பே பண்றப்போ அந்த பில்லு கூட வந்து இந்த அமௌண்ட் வந்து ஆட் பண்ணி வந்துடும். உங்களுக்கு ஒரு பிரத்யேகமா ஒரு தனித்துவமான ஒரு இது மார்க் வந்து இதுல வந்து கொடுத்துருவாங்க. அதுதான் ஏர்டெல் பிளாக்ல இருக்க ஒரு சிறப்பு. இதுல வந்து தனித்தனியா ஒரு ஸ்கீமா இருக்கு. அந்த ஸ்கீம்ல என்ன வருது என்ன வரல நான் விவரமா சொல்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா பிளானு. இதுல உங்களுக்கு DTH வரும், அப்புறம் இன்டர்நெட் வரும், கூட உங்களுக்கு ஒரு லேண்ட்லைன் ஃபோனும் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு இதுல டிடிஹெச்ல என்ன ஸ்கீம் வந்து வரும் பார்த்தீங்கன்னா தமிழ் பிரீமியம் எஸ்டி பேக் வந்து வரும். உங்களுக்கு இதுல இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது எம்பிபிஎஸ் வேகத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்டர்நெட் வரும். லைன்லைன் வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இதில் உங்களுக்கு கூடுதலாக என்ன ஒரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் அப்புறம் எக்ஸ்ட்ரீம் பிளேன்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ரெண்டு ஓடிடி வந்து உங்களுக்கு வந்து அன்லிமிட்டடாக வந்து வந்துடும். இதே பிளான்ல யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து இந்த ரெண்டு இது வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓடிடி சேனல்ஸ் தான் வந்து வருது. அதாவது ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இதில் மேலும் வந்து சந்தேகம் வேணும் இருந்தால் உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து முதல் வர பிளானு. ரெண்டாவதா எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானு. இதுல உங்களுக்கு DTH வரும். ரெண்டாவது உங்களுக்கு ரெண்டு போஸ்ட் பெய்டு வந்து சிம்மு வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இதுல டிடிஹெச்ல என்ன பிளான் வரும் பார்த்தீங்கன்னா தமிழ் பிரீமியம் எஸ்டி பேக்கு அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான்ல என்ன வருதோ அதே தான் இதுலேயும் வரும். அதே பேக்கும் வந்து வந்து வந்துடும். உங்களுக்கு ரெண்டு போஸ்ட் பெய்ட் சிம்மு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு போஸ்ட் பெய்ட் சிம்மு வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு நூற்றி அஞ்சு ஜிபி வந்து டேட்டா வந்து கொடுத்துருவாங்க. அன்லிமிட்டட் காலும் ப்ளஸ் வந்துடும். இதுல உங்களுக்கு என்னென்ன ஓடிடி வருது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப் மூணு மாசமும், அமேசான் பிரைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாசமும், டிஸ்னி ஹாட்ஸ்டார் வந்து உங்களுக்கு ஒரு வருஷமும் வந்து கொடுக்குறாங்க. டிஸ்னி ஹாட்ஸ்டாரை நீங்க இதுல மொபைல்லேயே வந்து லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். அதுல ஒரு சிறப்பு இருக்கு. அதுல உங்களுக்கு லேண்ட்லைன் கொடுத்தாங்க, இதுல லேண்ட்லைன் வரல. அதுக்கு பதிலாக ரெண்டு போஸ்ட்பெய்ட் சிம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல பிளஸ் அன்லிமிட்டட் காலும் பிளஸ் டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து செவன் டபுள் நைன் பிளான், அதாவது எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான்ல வர விவரம் இதெல்லாம். அடுத்து வாங்க மூணாவது பிளான் வந்து பார்க்கலாம். மூணாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானு. அந்த பிளானு ரெண்டு பிளான் முன்னாடி பார்த்தோம்ல, இது ரெண்டுத்துக்கும் இது இடையில வந்து இருக்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கிட்ட வந்து வித்தியாசம் வந்து வருது. அப்படி இந்த பிளான்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல சேம் DTH வந்து வந்துடும், உங்களுக்கு இன்டர்நெட் வந்துடும், உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு லேண்ட்லைன் வந்து வந்துடும். உங்களுக்கு டிடிஹெச்ல இதுல என்ன பிளான் வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பிரீமியம் ஹெச்டி பேக் வந்து வருது. முன்னாடி வந்து பார்த்த ரெண்டு ஸ்கீம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிளான் தான் வரும். ஆனா இதுல உங்களுக்கு ஹெச்டி பிளான் வந்து வருது. அது இல்லாம கூடுதலா இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல்ஸோட வருது. அந்த ஹெச்டி பிளான்ல உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல் வந்து வரும். உங்களுக்கு இதுல இன்டர்நெட்டோட வேகம் வந்து பாத்தீங்கன்னா இரநூறு எம்பிபிஎஸ் வந்து இன்டர்நெட்டோட வேகம் இருக்கும். உங்களுக்கு அதே ஃபிக்ஸ்டு லேண்ட்லைன் தான் இருக்கு. இதுல உங்களுக்கு அமேசான் பிரைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வந்து வருது. கூடுதலா உங்களுக்கு டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப்பும் உங்களுக்கு அன்லிமிட்டடா வந்து தராங்க இந்த பிளான்ல. இதுதான் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான்ல வர விவரங்கள். வாங்க நம்ம அடுத்த பிளானுக்கு போகலாம். நாலாவதா நம்ம பார்க்க போற பிளான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானு. இதுல உங்களுக்கு DTH வரும், அப்புறம் இன்டர்நெட் வரும், கூட உங்களுக்கு ஃபிக்ஸ்டு லேண்ட்லைன் வந்து வரும். இதுல உங்களுக்கு டிடிஹெச்ல தமிழ் பிரீமியம் ஹெச்டி பேக் வந்து வரும். இதுல இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல்ஸ் வரும். உங்களுக்கு இன்டர்நெட்டோட வேகம் வந்து உங்களுக்கு முந்நூறு எம்பிபிஎஸ் ஓட வேகத்துல வந்து வரும். பழைய இதுக்கும் இருக்கு என்னன்னா ஒரு நூறு எம்பிபிஎஸ் வந்து வேகம் வந்து அதிகமா இருக்கு. ஆனா அமௌண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதை விட இது வந்து ஐநூறு ரூபா கூடுதலா இருக்கு. அப்புறம் ஓடிடில உங்களுக்கு ஓடிடியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமு உங்களுக்கு பன்னெண்டு மாதம் வந்து வரும். எக்ஸ்ட்ரீமு, அப்புறம் டிஸ்னி ஹாட்ஸ்டாரு, நெட்ஃப்ளிக்ஸு இந்த மூணும் வந்து உங்களுக்கு அன்லிமிட்டடாக வரும். அது வந்து இதில் ஒரு சிறப்பான ஒரு இது இருக்குது, அந்த மூணு அன்லிமிட்டடாக வரதால. இது வந்து நாலாவது பிளானு. வாங்க நம்ம அடுத்த பிளானை வந்து பார்க்கலாம். கடைசியாக நாம பார்க்க போகிற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளானு. இந்த பிளான்ல உங்களுக்கு டிடிஹெச் வரும், அப்புறம் உங்களுக்கு இன்டர்நெட் வரும், உங்களுக்கு ஃபிக்ஸ்டு லேண்ட்லைன் வந்து வரும். டிடிஹெச்ல உங்களுக்கு தமிழ் ப்ரீமியம் ஹெச்டி பேக் வரும். ரெண்டு பிளான்ல வந்த அதே சேனல்ஸ் எல்லாம் சேம் தான். உங்களுக்கு இன்டர்நெட்டோட வேகம் முந்நூறு எம்பிபிஎஸ் வந்து வேகம் வந்து இருக்கும். உங்களுக்கு ஃபிக்ஸ்டு லேண்ட்லைனும் வரும். கூடுதலாக உங்களுக்கு நாலு போஸ்ட்பெய்ட் சிம் வந்து வருது இல்லை, அந்த நாலு போஸ்ட்பெய்ட் சிம்முக்கும் உங்களுக்கு இன்டர்நெட் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ஜிபி வந்து தனியாக கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இதில் அமேசான் பிரைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் வந்து வருது. கூடுதலாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பிளே ஆப்பு, அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸு, டிஸ்னி ஹாட்ஸ்டாரு இந்த மூணுமே உங்களுக்கு அன்லிமிட்டடாக வருது. இதுதான் நண்பர்களே ஏர்டெல் பிளாக்ல வர எல்லா பிளான்ஸும். இதுதான் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கிங்க. இதுதான் நண்பர்களே இந்த பிளான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பிளாக்ல வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வர மொத்தமாக வர எல்லா பிளானுமே. இதில் நான் பிளானுடைய ரேட்டு மட்டும் தான் சொன்னேன். அது கூட இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கூடுதலாக சேர்ந்து வரும். பதினெட்டு பர்சன்டேஜ் டி ஜிஎஸ்டி நீங்கள் சேர்த்து வந்து மாதம் மாதம் வந்து பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஸ்கீமில் வர இது மட்டும் கொடுத்துருந்தேன். ஆனால் நீங்கள் இது வாங்கினீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி சேர்த்து தான் பே பில்லு பே பண்ணுற மாதிரி வரும். இது நான் வந்து ஸ்கீமை மட்டும் தான் சொல்கிறேன். இது மொதல் கனெக்ஷன் வாங்குறப்ப என்ன அமௌண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஃபைபர் வந்து பண்ணுறது இல்லை. நீங்கள் கம்பெனி வந்து கால் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நான் எனக்கு தெரிஞ்ச தகவல் வரைக்கும் சொல்லிட்டேன் நண்பர்களே. இதில் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இன்னும் அந்த அந்த ஃபைபர் வந்து வரல. அதனால உங்கள் ஏரியாவில் இருக்கா என்னன்னு பாருங்க. நீங்கள் உங்களுக்கு இதோட சர்வீஸ் இருக்குன்னு நீங்கள் யூஸராக இருந்து உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குது, இல்லை நல்லா இருக்கு நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து வாங்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube channel subscribe பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.